அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. போர்டிகோவை பற்றி ஒரு முக்கியமான சில விஷயங்களை வந்து நம்ம இன்னைக்கு பார்ப்போம். பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன அப்டேட் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து வாஸ்துக்கான சந்தேகங்களை வந்து மிக எளிதாக ஒரு தொலைபேசியில் அழைத்து உடனடியாக அதற்கு தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க. அது வந்து ஒரு சரியான முறை இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாகவும் பதிவாகவும் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அருகாமையில் வாஸ்து நிபுணர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏராளமான நண்பர்கள் வந்து இருக்காங்க. யாரையாவது ஒருத்தங்களை அழைத்து நீங்கள் வாஸ்து பார்ப்பது நல்லது. அதை இல்லை முடியாத பட்சத்தில் சில பேர் வந்து என்னால் நேரில் அழைத்து பார்க்க முடியாத சூழ்நிலைகள் இருந்தால் மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதற்கு சார்ஜஸ் நிச்சயமாக உண்டு. இலவசம் அப்படிங்கிறது வந்து வீனஸ் வாஸ்துல கிடையாது. வாஸ்து பிளான் வேணும், வாஸ்துபடி பில்டிங்கை மாற்றணும், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், இல்லை வாஸ்து முறைப்படியே ஒரு இடமே வாங்கணும் அப்படின்னா கூட நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சரி, நம்ம வந்து நிறைய வாஸ்து சம்பந்தமான நிறைய விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய அந்த போர்டிகோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த போர்டிகோ இல்லாத வீடுகளின் சிறப்பு பார்த்தீங்கன்னா மிக மிக ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. போர்டிகோ அமைத்த வீடுகளும் நல்லா தானே சார் இருக்குது, போர்டிகோ இல்லாத வீடுகள் வந்து நல்லா இருக்குன்னு சொல்றீங்களே, அது குறைவாக தான் இருக்குது. ஆனால் போர்டிகோ அமைத்த வீடுகள் வந்து நல்லா தானே இருக்குது. சில இடங்கள்ல நீங்கள் எந்த பக்கம், அதாவது எங்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, தெற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, வடக்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, கிழக்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, மேற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, இது எங்கு பார்த்த மனையாக இருந்தாலும் இந்த போர்டிகோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிச்சயமாக தயவு செய்து வீனஸ் வாஸ்து பார்க்குறீங்கன்னா அமைக்காதீங்க. அதை வந்து ஏன் அமைக்கக்கூடாது அப்படின்னா, நீங்கள் எந்த பகுதியை எக்ஸ்டென்ஷன் பண்ணுறீங்களோ, போர்டிகோ அப்படின்னாலே ஒரு பகுதியை எக்ஸ்டென்ஷன் பண்ணி தான் நம்ம அமைக்கணும். அப்போ அந்த ஓரை அமைக்கும்போது எந்த பகுதியை நம்ம எக்ஸ்டென்ஷன் பண்ணுறோமோ அந்த பகுதிக்குரிய பாதிப்பு நிச்சயமாக உண்டு. ஏன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் இப்போ வடகிழக்கு மூலையில் போர்டிகோ அமைச்சிருக்கீங்க அப்படின்னா வடமேற்கு கட்டாயிரும். தென்மேற்குல போர்டிகோ அமைச்சிருக்கீங்க அப்படின்னா தென்கிழக்கு கட்டாயிரும். இப்போ தென்கிழக்குல போர்டிகோ அமைச்சிருக்கேன் சார், நான் சரியான முறையில் தென்கிழக்கு மூலையில் போர்டிகோ, தென்மேற்குல பெட்ரூம், தென்கிழக்குல கிச்சன் எல்லாமே சரியாக அமைச்சிருக்கேன் அப்படின்னாலும் அந்த தென்மேற்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கட் ஆயிரும். அப்போ வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்கொயர் ரெக்டாங்குலர் தான். அது வந்து எந்த பகுதியும் எக்ஸ்டென்ஷன் ஆகக்கூடாது. சில பேர் வந்து கேட்கக்கூடிய கேள்விகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் அந்த வீட்டோட இணைத்து நான் அந்த சதுரத்துக்குள்ள போர்ட்டிகோ அமைச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு படம்லாம் வரைஞ்சி நிறைய பேர் அப்படி அனுப்பியிருந்தாங்க. அதாவது அந்த சதுரத்துக்குள்ளேயே நான் போர்ட்டிகோ அமைச்சுக்கலாமா அப்படின்னா அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு தென்கிழக்கு, அதாவது தென்கிழக்கு மூலையில் ஒரு சிட் அவுட் போட்டு உள்ளே போய் வாசல் இருக்கும். நிறைய வீடுகளில் நான் பார்த்துருக்கேன். அப்போ அந்த இடங்கள்ல அந்த போர்ட்டிகோ என்பது என்ன தவறுகளை கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக இப்போ போர்ட்டிகோ அமைக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு பகுதியை தாழ்வாக அமைப்பாங்க. இது மிக மிக தவறு. அதே போல் அந்த ரூஃப் போடும்போது ரூஃப் காங்கிரீட்ல போர்ட்டிகோவை வந்து தனித்து உயரம் குறைவாக அமைத்து அது ஒரு தவறான செயல். இது போல இந்த போர்ட்டிகோவை தொட்டிங்க அப்படின்னாலே நீங்கள் வாஸ்துல வந்து நிச்சயமாக பாதிப்புக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக போயிருவீங்க. கார் வாங்குறோம், கார் எதுக்காக வாங்குறோம்? நன்மை தரக்கூடிய நம்ம நிறைய விஷயங்களுக்கு நல்லதுக்காக பயன்படுத்தணுங்கிறதுக்காக வாங்குறோம். அப்போ அந்த கார் விடுறதுக்காக ஒரு போர்ட்டிகோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அமைச்சு நிறைய தவறுகள் மேலே தவறுகளுக்குள்ள போய் மாட்டிக்கணும். போர்ட்டிகோ அமைத்திருக்கக்கூடிய வீடுகளில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடுகள்லையுமே ஒவ்வொரு பிரச்சனைகள். சார் ரிச்சாக இருக்காங்க சார், பணக்காரங்களா இருக்காங்க சார், கார் விடுறதுக்கு நம்ம என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, காரை முடிந்தவரை நீங்கள் கார் செட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டெம்பரவரி செட், அதாவது எப்படின்னா சுற்றி அடைக்காமல் நம்ம அந்த இப்போ கார் செட்டுலாம் இப்போ பார்க்கிங்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அழகான முறையில் அமைச்சிருப்பாங்க. அதே போல் நீங்கள் அமைத்து கொள்ளலாம். கேன்டிலிவர் போர்ட்டிகோன்னு சொல்லி நம்ம அமைக்கிறாங்க. நான் வந்து காரே நனைந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வீடை சரியான முறையில் கட்டுங்க, நிச்சயமாக அந்த காருக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் காரை பாதுகாக்கணும்னு சொல்லி உங்களை பாதுகாக்க மறந்துடுறீங்க. வீடுல இருக்கக்கூடிய பொருட்களை பாதுகாக்க முன் வந்து நம்மளை நாம் பாதுகாத்து கொள்ள மறந்து போகிறோம். இவ்வளோதான் வாஸ்து. எண்ணற்ற தகவல்கள் இருக்கு. சும்மா ஒரு வீடை பார்க்காமலாம் ஒரு வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அவ்வளோ விஷயங்கள், அவ்வளவு நல்ல ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குது. தவறான விஷயங்கள் 100 விஷயம் இருந்தால் கூட ஒரு 3 நல்ல, ஒரு 2-3 நல்ல விஷயங்களா இருக்கும் இல்லையா? அந்த நல்ல விஷயங்களை நம்ம மேலும் மேலும் எப்படி நல்ல விஷயங்களாக மாற்றுவது அப்படிங்கிறது தான் நான் முன்னெடுத்து பார்ப்பேன். தவறுகள் இல்லாத வீடுகள் எங்கே தான் இருக்குது நீங்களே சொல்லுங்கள். 100% ஒரு 10% அப்படிங்கிறது தான் இந்த வாஸ்து முறைப்படி வாழக்கூடிய வாழ்க்கை.
நிறைய பேர் கேட்டாங்க என்னிடம், இயற்கை வந்து இயற்கையோடு இணைந்து வாழணும்னு சொல்றீங்களா சார், இப்போ உள்ள காலகட்டத்துக்கு அது சாத்தியமான ஒன்றா அப்படின்னு சொல்லி. நிச்சயமா வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்களை நம்ம சாத்தியம் இல்லாததை வந்து சாத்தியப்படுத்தணும் அப்படிங்கிறத. எப்படி நம்ம நோயின்னு வந்த புதுசுல டாக்டர்கள் எப்படி நமக்கு டாக்டர்களை வந்து வரவேற்கப்பட்டாங்களா? இல்லை. ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு மருந்துகள் கண்டுபிடிச்சாங்க. அந்த நோய்க்கான மருந்து, நோய் தீர்வு, அந்த தீர்வு, நோய்க்கான தீர்வு அது கிடைக்கும் போது தான் அந்த டாக்டர்களின் வளர்ச்சி வந்து முன்னெடுத்து போணுச்சு. அப்போ எல்லாமே வந்து வாழ்க்கையில மனிதர்களுக்கு ஒரு தேவையான ஒன்றாக தான் நான் பார்க்குறேன். முன்னேற்றம் வேணும். யாராவது ஒரு நபர் வந்து உங்கள் வாழ்க்கையில நிச்சயமா ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. அது வந்து யார் என்பதை நீங்க உணரணும். வீடு என்பது நிச்சயமாக வாஸ்து முறைப்படி இருக்கணும். வாஸ்து என்பது உங்களுடைய வாழ்க்கையின் முதல் படி அப்படின்னு வச்சுக்கலாம். மற்ற விஷயங்கள்லாம் நான் அதை மற்ற விஷயங்களுக்குள்ள நீங்கள் போக வேண்டாம். ஒரு வீடு வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய இன்றியமையாத ஒரு ஒன்றாக நான் பார்க்குறேன். Venus Vastu பார்க்குறீங்கன்னா அந்த போர்ட்டிகோ இல்லாத வீடுகள் வந்து மிக சிறப்பான ஒரு விஷயமா பார்க்குறேன். வீட்டிற்குள் வந்து நான் போர்ட்டிகோ அமைச்சாலும் தவறு தான். காருக்காக, பைக்குக்காக இது போல வந்து ஏன் அப்படிங்கிறத நான் மிக தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் காரையோ இல்லை பைக்கு, டூ வீலர், இருசக்கர வாகனங்களையோ பராமரிக்கணும், நம்ம வந்து அதையும் கவனமாக பார்க்கணும்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் பாதுகாக்க தவறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால தான் நான் வந்து போர்ட்டிகோ வேண்டாங்கிறேன், அவ்வளோதான். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.